ஒரு சர்ப்ரைஸ் சேல் போட்டுடலாங்களா? என்னடா திடீர்னு சர்ப்ரைஸ் சேலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ரொம்ப விரும்பி கேட்டுட்டு இருந்த இந்த ஜாப்பனீஸ் ரோஸான MON COEUR ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து ரொம்ப லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த MON COEUR ரோஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, இந்த பூ வந்து எப்படி பூக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளையில ஒன்னுல இருந்து மூணு வரைக்கும் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அஞ்சுல இருந்து பத்து மூட்டை வரைக்கும் வச்சும் சூப்பராக நல்லா கப் டைப்ல அழகா பூக்கும். பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் பெட்டல்ஸ் எல்லாம் ரொம்ப நெருக்கமாகவும் ஃப்ளவர் பார்க்கவே அவ்வளோ கண்ணு குளிர்ச்சியாக சூப்பராக இருக்கும். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fourteen இன்ச் பாட்டில் நீங்கள் கீழே வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி நல்லா பெரிய பெரிய சைஸ் பிளான்ட்டாக தாங்க கிடைக்கும்.
இருக்குங்க.
உங்களுக்கு வேணுன்றவங்க மறக்காம சீக்கிரம் ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. இப்போதான் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.